அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன்.
இன்றைய பதிவில் மகர ராசிக்காரர்கள் அவசியம் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய இந்த மகாளய அமாவாசை தின சிறப்புகளை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம்.
இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மகர ராசிக்காரர்கள்
இதுவரை முன்னோர் தர்ப்பண காரியங்கள், பித்ரு கடன்களை எல்லாம் செய்யாதவர்கள், அந்த பித்ரு தோஷத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுடைய தோஷம் நீங்குவதற்காக இந்த மகாலய அமாவாசை, அதாவது மகாலய பட்சத்தில் கூட நீங்கள் தர்ப்பணத்தை செய்ய தவறிவிட்டீர்கள் என்றால் இந்த மகாலய அமாவாசை தினத்தை நிச்சயம் தவறவிடாதீர்கள். இந்த மகாலய அமாவாசை தினத்தில் நீங்கள் செய்யும் இந்த முன்னோர் வழிபாடு, இந்த தர்ப்பண காரியங்களானது உங்களுக்கு மிக சிறந்த புண்ணியங்களையும் பாக்கியங்களையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். ஏன் இந்த மகாலய அமாவாசைக்கு இவ்வளவு சிறப்பு என்றால், ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினங்களில் திதி தர்ப்பணங்களை எல்லாம் செய்வோம். ஆனால் இது 3 தலைமுறைகளுக்கு மட்டுமே கொண்டு செல்லும். மற்றபடி நாம் ஆடி அமாவாசை, தை அமாவாசைகளில் நாம் செய்யும் இந்த தர்ப்பண காரியங்கள், முன்னோர் காரியங்களானது 7 தலைமுறைக்கு கொண்டு செல்லும். ஆனால் இந்த மகாலய அமாவாசை தினத்தில் நாம் செய்யும் இந்த தர்ப்பண காரியங்கள் நம் தாய் வழி மற்றும் தந்தை வழியில் உள்ள அனைத்து முன்னோர்களுக்கும் 21 தலைமுறைகளுக்கும் செய்த பலன் நமக்கு இந்த மகாலய அமாவாசை தினத்தில் நாம் செய்யும் இந்த தர்ப்பண காரியங்களின் மூலம் நமக்கு கிடைக்கும். மகாலய அமாவாசை தினத்தில் நாம் வழிபடும் போது பித்ருகளுடைய எப்பேற்பட்ட சாபங்கள், தோஷங்கள் இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்குவதுடன் சனி தோஷமும் நிச்சயமாக நமக்கு விலகும். சனி பாதிப்புகள் ஏதேனும் இருந்தால் அவர்கள் இந்த நாளில் வழிபாடு செய்வதன் மூலம் எப்பேற்பட்ட அந்த சனி தோஷ பாதிப்புகள் இருந்தாலும் அது அத்தனையும் நிச்சயம் விலகும். நம் குடும்பத்தில் சுபிட்சம் நிலவுவதோடு சுபகாரிய தடைகள் அத்தனையும் நீங்கும், மகிழ்ச்சி பொங்கும். மேலும் ஜாதகத்தில் உள்ள ராகு கேதுவினால் ஏற்படும் சங்கடங்களை எல்லாம் நீக்கிக் கொள்வதற்கு மிக அருமையான வாய்ப்பு இந்த மகாலய அமாவாசை. இந்த மகாலய பட்சத்தில் நம் முன்னோர்களை நினைத்து முறையாக வழிபட்டு அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுவிட்டால் ராகு கேதுவினால் வரக்கூடிய தீய பாவங்கள் எல்லாம் குறைந்துவிடும். காரணம், ராகு கேது என்பது முன்னோர்களை குறிக்கக்கூடிய ஒரு சர்ப்ப கிரகம். ராகு கேது ஒருவருடைய ஜாதகத்தில் இருக்கும் நிலையை பொறுத்தே அவர்களுக்கு ஏற்றமும் இரக்கமும் அவர்களுடைய வாழ்நாளில் மாறி மாறி இருந்து கொண்டே இருக்கும். மேலும் ஒருவருடைய ஜாதகத்தின் ராகு கேதுவின் நிலைகளை பொறுத்தே அவர்கள் ஜாதகத்தில் பித்ருதோஷம் இருக்கிறதா அல்லது முன்னோர்கள் அருள் பெறாத சூழ்நிலை இருக்கிறதா என்பதை நம் வாழ்வில் தினசரி நடக்கும் சில விஷயங்களை வைத்தே நாம் எளிதில் கண்டுகொள்ள முடியும். அதாவது குடும்பத்தில் நிம்மதியற்ற சூழ்நிலை, எந்த காரியங்கள் செய்தாலும் அதில் ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலை, எதை செய்தாலும் அது செய்யாதது போலவே தோன்றும். மேலும் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அதில் ஒரு பின்தங்கிய நிலையே இருக்கும். மேலும் திருமண தடை, புத்திர பிராப்தியின்மை, சரியான வேலை இல்லாமல் இருப்பது, வேலை இருந்தாலும் அதற்கு தகுந்தாற் போல் ஊதியம் கிடைக்காமல் இருப்பது, அடிக்கடி நோய்வாய்ப்படுவது, இது போல தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தால் அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக அவருக்கு பித்ருதோஷம், முன்னோர் சாபம் உள்ளது என்பதை எளிதில் நாம் தெரிந்து கொள்ள முடியும். இப்படி ஜாதகத்தில் உள்ள இந்த பித்ருதோஷத்தையும் முன்னோர் சாபத்தையும் நீக்குவதற்கு எத்தனை இறை வழிபாடு, எவ்வளவு கோயில்கள், எவ்வளவு பரிகாரங்கள் செய்த போதிலும் முன்னோர் கடன்களை முறையாகவும் முழுமையாகவும் செய்யும் வரையில் இந்த துன்பங்களிலிருந்து நாம் அவ்வளவு எளிதில் விடுபட முடியாது. அதற்காக தான் இந்த மகாலயபக்ஷம், மகாலய அமாவாசை போன்ற தினங்களில் நாம் பித்ரு வழிபாடு செய்வதற்கு, பித்ரு கடன்களை செய்வதற்காகவே நம் முன்னோர்கள் ஏற்படுத்தியுள்ளார்கள். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் இந்த உலகில் உயிரோடு இருக்கும் வரை செய்ய வேண்டிய சில கடமைகள் என்று சில உள்ளது. அந்த கடமைகளை நிச்சயம் தவறாமல் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும் என்றுதான் வேதங்களும் ஆகமங்களும் புராணங்களும் இதிகாசங்களும் குறிப்பிட்டு சொல்லியுள்ளன. அதை கடமை என்பதை விட கடன் என்றுதான் சொல்ல வேண்டும். அதை தான் நம்முடைய சாஸ்திரங்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்கிறது. ஒவ்வொரு மனிதனும் செய்ய வேண்டிய முக்கியமான அல்லது தீர்க்க வேண்டிய கடன்களில் முக்கியமானதாக ரிஷி கடன், மூதாதையார் கடன், தேவ கடன் என்று 3 கடன்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது நம்முடைய வேதங்களில். இந்த 3 கடன்களில் மற்ற 2 கடன்களையும் விட மிக முக்கியமானது மூதாதையார் கடன் என்று சொல்லப்படும் பித்ரு கடன். ரிஷி கடன் மற்றும் தேவகடன் ஆகிய 2 கடன்களையும் எப்போது வேண்டுமானாலும் நாம் தீர்த்து கொள்ள முடியும். அதற்கு மாறாக பித்ரு கடனை மட்டும் நாம் சில குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் மட்டும்தான் செய்து முடிக்க வேண்டியது அவசியமாகும். அப்படி செய்ய முடியாவிட்டால் அந்த பாவமும் கடனும் நாம் எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் நம்மை துரத்தி கொண்டே வரும். பித்ரு கடனை தீர்க்காவிட்டால் நம் வாழ்வில் நாம் எந்த ஒரு முன்னேற்றத்தையும் நாம் கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாது. பித்ரு கடனை ஒருவர் நிறைவேற்றாமல் அவர் எத்தனை தானங்கள் தர்மங்கள் செய்தாலும், எந்த கோயில்களுக்கு சென்று எத்தனை பரிகாரங்கள் செய்தாலும், ஏன் அந்த கடவுளே அவருக்கு செல்வத்தை கொட்டி கொடுக்க நினைத்தாலும் அவர் தன்னுடைய பித்ரு கடனை நிறைவேற்றாமல் இருந்தால் அவருடைய மூதாதையர்கள் முன்னோர்கள் வந்து அதனை தடுத்து விடுவார்கள். அதனாலேயே ஒருவருடைய ஜாதகத்தில் பித்ருதோஷம் இருந்தால் முதலில் அதை நிவர்த்தி செய்துவிட்டு மற்ற பிற காரியங்களை செய்ய வேண்டும். அப்படிதான் நம்முடைய சாஸ்திரங்களும் சொல்கிறது. அதற்காக தான் இந்த மகாலய அமாவாசை தினம், tharpanam, இந்த முன்னோர் வழிபாடு இதையெல்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு ஏற்படுத்தி தந்துள்ளார்கள். அதாவது திருவள்ளுவரே ஒரு திருக்குறளில் அழகாக சொல்லியுள்ளார், என்னன்றி கொன்றாருக்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகருக்கு. அதாவது திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்கிறார், செய் நன்றி கொன்றவருக்குன்னு சொல்லல, செய்நன்றி கொண்ட மகருக்கு என்றுதான் சொல்லியிருக்கிறார். அதனால் ஒரு மகன் நிச்சயம் தன்னுடைய முன்னோர்களுக்கு கடனை, பித்ரு கடனை நிச்சயம் தீர்க்க வேண்டும். கர்த்தா உள்ளவரையும் கர்மா உண்டு. நாம் நினைக்கலாம், நம்முடைய கர்மாவுக்கு தானே நாம் பொறுப்பு, முன்னோர்களுக்கு நாம் ஏன் செய்ய வேண்டும் என்று நினைக்கலாம். அதாவது கருட புராணத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொண்டால் அதன் பிறகு நீங்கள் இப்படி நினைக்க மாட்டீர்கள். மனித பிறவிதான் இருப்பதிலேயே உயர்ந்த பிறவி. இந்த மனித பிறவி வினைகளை அழிக்கும், வினைகளை தேடும். உத்தமமான சரணாகதி மூலம் எல்லா கடமைகளையும் முடித்து கொண்டு இறைவனிடம் சென்று அவர் அருகிலேயே இருக்கக்கூடிய ஒரு பேரின்ப பேற்றையும் பெறும். இது மனித பிறவிக்கே உரியது. அதனால்தான் அரிது அரிது மானிடராய் பிறப்பதரிது என்று சொன்னார்கள். நம்முடைய வினையை தீர்க்க வேண்டும் என்றால் நாம் பிறவி எடுக்க வேண்டும். அப்படி நாம் பிறவி எடுக்கக்கூடிய பொறுப்பினை நம் பெற்றோர்கள் ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். அதனால் அவர்கள் நமக்கு உயிர் கொடுத்து உடம்பு கொடுத்தவர்கள் என்பதனால் அந்த கொடுத்த கடனை நாம் அடைத்தே ஆக வேண்டும். இப்படி ஒரு கட்டாயம் நம் மனித குலத்திற்கு இருக்கிறது. அப்படி நாம் பிறப்பதற்கு காரணமாக இருந்த நம் பெற்றோர்களுக்கும் முன்னோர்களுக்கும் செய்ய வேண்டிய பித்ரு கடனை இதுவரை சரிவர செய்ய முடியாவிட்டாலும் இந்த மகாலய அமாவாசை தினத்திலாவது நாம் தவறவிடாமல் நம் முன்னோர்களுக்கு பித்ரு கடன்களை எல்லாம் செய்து முன்னோர்களுடைய அருளாசியை முழுமையாக பெற வேண்டும். இந்த மகாலய அமாவாசை தினத்தில் நம் பித்ருகாரியத்தை செய்வதற்கு மிக முக்கிய காரணமே மறைந்த நம் முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து யமதர்மனிடம் அனுமதி பெற்றுக்கொண்டு நம்மை காண்பதற்காக இந்த பூமிக்கு வருவார்கள். இங்கு மகாலய பக்ஷம் முதல் தை அமாவாசை வரை என 4 மாத காலம் இங்கு தங்கியிருந்து நாம் செய்யும் பித்ரு காரியத்தை மிக மனநிறைவுடன் ஏற்றுக்கொண்டு நம்மையும் நம் சந்ததியினரையும் மிக்க மகிழ்ச்சியோடு ஆசீர்வதித்துவிட்டு மீண்டும் தை அமாவாசை நாளில் பித்ருலோகத்திற்கு திரும்ப செல்வார்கள். அதனால் இந்த மகாலய அமாவாசை அன்றைய தினத்தில் நாம் முன்னோர் வழிபாடு செய்வது, பித்ருகடன் செய்வது என்பது நம்முடைய மிக முக்கியமான கடமை மட்டும் அல்லாது கட்டாயமாகவும் ஆகிறது. இனி இந்த மகாலய அமாவாசை அன்றைய தினத்தில் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான 4 விஷயங்கள் என்று தலைப்பில் கொடுத்திருக்கிறேன் அல்லவா, அதை பற்றி இப்போது பார்க்கலாம். இந்த மகாலய அமாவாசை அன்றைய தினத்தில் நாம் அவசியம் செய்ய வேண்டியது குலதெய்வ வழிபாடு. அதாவது மகாலய அமாவாசை அன்றைய தினத்தில் நாம் முன்னோர் வழிபாடு தர்ப்பண காரியங்களை எல்லாம் முறையாக செய்து முடித்த பின்னர் அவசியம் அன்றைய தினம் நம் குலதெய்வத்தை கட்டாயம் வழிபட வேண்டும். குலதெய்வத்தை நினைத்து நாம் நிச்சயம் வழிபட வேண்டும். குலதெய்வ கோயில் அருகில் இருந்தால் அவசியம் நேரே குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபடுவது என்பது மிக மிக சிறப்பு. மேலும் குலதெய்வத்திற்கு மாவிளக்கு வைத்து நீங்கள் வழிபடுவது உங்களுக்கு மிக சிறந்த உன்னத பலன்களை எல்லாம் தரும். அடுத்ததாக அன்றைய தினம் நீங்கள் மாலை வேளைகளில் திறந்த வெளியில் நீங்கள் தெற்கு நோக்கி ஒரு தீபம், ஒரு அகல் தீபம் நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றி வைத்து உங்கள் முன்னோரை நினைத்து மனமாற நீங்கள் வழிபட வேண்டும். இது மிக மிக முக்கியம். அடுத்ததாக அன்றைய தினம் நீங்கள் காகத்திற்கு எள் கலந்த அன்னத்தை வைப்பதும், பசுவிற்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம், பச்சரிசி, வெல்லம் கலந்து கொடுப்பது என்பது மிகவும் சிறந்தது. தவறாமல் இதனை நீங்கள் பசுவிற்கு கட்டாயம் கொடுக்க வேண்டும். பசுவிற்கு கொடுக்க முடியவில்லை என்றால் அருகில் உள்ள கோசாலைகளுக்கு சென்று பசுவிற்கு நீங்கள் உணவளிக்கலாம். அடுத்தது நான்காவதாக நீங்கள் அவசியம் கட்டாயம் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு தானம் என்னவென்றால், அன்றைய தினம் எவரேனும் ஒரு அந்தணர் அல்லது அதிதிக்கு நீங்கள் உணவளிக்க வேண்டும், அல்லது உணவுப் பொருட்களை அவர்களுக்கு நீங்கள் வழங்க வேண்டும். உணவுப் பொருட்களுடன் சேர்த்து தட்சணையும் வழங்க வேண்டும். உணவுப் பொருட்கள் எல்லாவற்றையும் உங்களால் வாங்கி கொடுக்க முடியவில்லை என்றாலும் பச்சரிசி, வாழைக்காய், தட்சணை இவை மூன்றையும் வைத்தாவது நீங்கள் அன்றைய தினம் அவர்களுக்கு தர வேண்டும். முடிந்தவர்கள் அன்றைய தினம் வஸ்திரங்களையும் தானமாக வழங்கலாம். அன்பு நேயர்களே, இந்த மகாளய அமாவாசை தினத்தன்று நாம் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய வழிபாடுகளையும் பித்ருக்கடனையும் முழுமையாக மன திருப்தியோடு செய்து நம் வாழ்வில் முன்னேற்றம் அடைவோமாக. அன்பு நேயர்களே, இந்த பதிவு மற்றவர்களுக்கும் பயனடையும் வகையில் அனைவருக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்து இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.